Anantham மெய் என்பர்களே, நம்முடைய Arputham Anantham சேனல்ல இன்றைய பதிவாக உங்களுக்கு நான் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 12 ராசிகள்ல எந்த ராசிக்காரங்க எந்த ராசியோட சேரக்கூடாது அப்படிங்கிறது தான். சேர்ந்தால் அதோடைய விளைவு என்ன, இந்த விஷயங்கள். அப்ப 12 ராசிகள் இருக்கு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிகள்ல 27 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 3 பாதங்கள், மேக்சிமம் 3 பாதங்கள், சில நட்சத்திரத்துக்கு 4வது பாதமும் வரும். இந்த அடிப்படையில நம்முடைய ஜோதிட சுழற்சி இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறது தான் பேருண்மை. இப்ப அப்படிப்பட்ட இந்த ஜாதகத்தினுடைய இந்த அஸ்ட்ராலஜிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜோதிட துறையில் இதை வந்து மக்களுக்கு வந்து நேயர்களான உங்களுக்கு நம்ம வந்து எந்தெந்த ராசி, இது ஒரு இதாகவே இருந்துகிட்டு இருக்கு. உன் ராசி நல்லா இருக்கு எனக்கு, என் ராசி நல்லா, இதெல்லாம் இயற்கையாக கிராமங்களையும் பேசிக்குவாங்க, படித்தவர்களும் பேசுறாங்க, பாமரர்கள் பேசுறாங்க எல்லாம். அப்ப இருந்த இதெல்லாம் ராசியா அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து உன் ராசி என் ராசி ஒத்து போலம்பாங்க. இதெல்லாம் அப்ப இதை தெளிவுபடுத்துறதா இன்றைய நம்முடைய பதிவு. எந்த ராசி எந்த ராசியோட ஒத்து போகும் அப்படின்னு. அதாவது எல்லா ராசியோடவும் எல்லா ராசியும் ஒத்து போகும் அப்படின்னு சொல்றது இல்லை. முதல்ல வந்து உங்க ராசி மேஷ ராசினா அடுத்த மேஷத்தோட ஒத்து போகாது. இந்த ரகசியத்தை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இது அனுபவ ரீதியான ஒரு விஷயம். என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த சோதிட அனுபவத்துல நான் இந்த பதில நான் உங்களுக்கு இந்த இதை பதிவிடுறேன். இப்ப மேஷ ராசினா மீண்டும் ஒரு மேஷ ராசியோட மேஷ ராசி இணையக்கூடாது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒத்த திசை ஒத்த ராசி இணைவு என்பது கொஞ்சம் பிரச்சனைக்குரியதுதான். அது மாதிரி திருமணம் செய்யக்கூடிய வகையில பார்த்தா இதுல ஒரு முக்கிய ஜோதிட ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பொருத்தம் பாக்குறீங்க, அதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். என்ன தெரியுமா? உங்களுடைய லக்னம், அதாவது பெண்ணின் லக்னமும் ஆணின் லக்னமும் ஒன்னா இருக்கக்கூடாது. ராசி எப்படி ஒன்னா இருக்கக்கூடாதோ லக்னமும் ஒன்னாக இருக்கக்கூடாது. ராசி பிரிஞ்சிருந்தா கூட லக்னமும் ஒண்ணு வந்துடக்கூடாது. அது வந்து உயிர் வாதையை குறிக்கும். உங்களுடைய உயிர் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அடிவகுக்கும். அப்ப மெய்யன்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒத்த ராசி ஆகாது. உங்கள் ராசிக்காரர்களோடு நீங்கள் பழக்கம் வைத்துக் கொள்வதில் கவனம் வேணும். அதுக்காக பழகாம இருக்க முடியாது. ஆழமாகவும் நீளமாகவும் உங்களுடைய பழக்க வழக்க நட்புகளை அங்கே குறைச்சிக்கணும். ராசி அடிப்படையில் சொல்றேன். லக்னத்தின் அடிப்படையில் போகும்போது என்னன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளதான் மெயினா பார்க்கணும் லக்னத்தை. ஏன்னா உயிர் பிரச்சனையாக மாறுது. ஒரே லக்கினக்காரர்கள் அது குடும்பத்தோட இல்லாட்டி பரவாயில்ல, வெளியில் உள்ள ஒரே லக்னத்தவர்களோட லிங்க் ஆனாலும் அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்காது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சா விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரே லக்கினக்காரர்கள். இதெல்லாம் ஜோதிட சூட்சமங்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு வீட்டுல வந்து ஒரே திசை நடக்கக்கூடாது எல்லாத்துக்கும். அம்மாவுக்கு ராகு திசை, எனக்கு ராகு திசை அப்படின்னு போனால் அதுவும் பிரச்சனைக்குரியதாக வரும். ஜோதிடத்துல முக்கியமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே இதுதான். அப்ப ஒரு வீட்டில் ஒரே திசை நடந்தால் அதுக்கு பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரே வீட்டில் ஒரே ராசிக்காரர்கள் இருந்தாலும் குடும்பத்தில் கலகங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் வந்தே தீரும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டுட் இருக்காது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன சார் பண்றது இதுக்கு? அந்த மாதிரி பிறந்துட்டா அதுக்கு நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
இப்ப விஷயத்துக்கு வந்துடுறேன். அதற்கான முறையான பரிகாரங்களை நீங்க மேற்கொள்ளணும். அப்ப பரிகாரங்கள்லாம் சும்மா பொய்ன்னு சொல்றாங்களே சார், நிறைய பேர் அப்படிலாம் செஞ்சு ஒன்றும் நடக்கலையே சார், ஏதோ பரிகாரம்லாம் பண்றாங்க. எப்போதுமே அதாவது ஒரு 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 டீ கடைக்கு போறீங்க, அந்த டீ சாப்பிட்றீங்க, ஒரு கடையில டீ நல்லா இருக்கும், ஒரு கடையில டீ நல்லா இருக்காது. இது என்ன டீயான்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதாவது டீயின் மீது குற்றம் இல்லை, டீ டீ தான். இந்த போட்டு தர்றவங்க போடக்கூடிய பொருள் அடிப்படை தான் முக்கியம். அதாவது பரிகாரம் வந்து செய்யணுங்கிறது நியமம். அதாவது என்றைக்கும் சித்த விஷயம் தான் சுத்த விஷயம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜோதிட அலங்காரங்களும் சரி, பண்டைய சித்த பெருமான்கள் எழுதியிருக்கிறதுல பரிகாரங்களும் இருக்கு. பாரத யுத்தத்துல சகாதேவன் வந்து ஒரு அதாவது எல்லா ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், சகாதேவனை விட சிறந்த கணக்கறிவாளர், சோதிட புலனறிவாளர்னே அவருக்கு சொல்லலாம். அவர் பெரிய ஜோதிட ஞானி. அவர் பஞ்சபாண்டவர்களுடைய கடைசி தம்பி சகாதேவன். அப்ப அந்த அவரு வந்து யார் இதை சொல்றா அப்படின்னா, நம்ம கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், கண்ணன் சொல்றார், கண்ண பரமாத்மா சொல்றார், ஒரே அசூரன்ஸ் கொடுக்குறார், ஏன்னா அவனுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட அந்த சகாதேவ ஆடத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சகாதேவனுடைய காலங்களிலேயே பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை குறித்து தான் துரியோதனன் வந்து கேட்டான், இந்த மாதிரி யாரு பாண்டவர்களை அவங்களை தோக்கடிக்கிறதுக்கு துரியோதனன் வந்து சரியான அமாவாசை எப்பன்னு கேட்டான். அதான் பரிகாரம். அதுக்கு சரியான அமாவாசையில் பலி கொடுத்தால், காளிக்கு பலி கொடுத்தால் காரியம் சித்தியாகுங்கிறது நம்முடைய ஆன்றோர் வாக்கு. காளிக்கு பலி கொடுத்தால் காரியம் சித்தியாகும். காரிய வெற்றிக்கு காளியை பயன்படுத்துவாங்க. மகா காளி, ருத்ரகாளி, ஓங்காளி, இந்த மாதிரி ஏகப்பட்ட காளிகள்லேயே பல வடிவங்கள் நம்ம இருக்காங்க. அப்ப மகா காளிக்கு மகாகாளின்னு சொல்றது. அப்ப மகாபாரத யுத்தத்துக்கு சரியான உச்சகட்ட அமாவாசை எப்ப அப்படின்னு யார்கிட்ட அவர் வந்து கேட்கிறாருன்னா, ஏன்னா பஞ்சபாண்டவர் எதிரியும் தெரியும், பஞ்சபாண்டவருடைய தம்பி தான் சகாதேவன் தெரியும். ஆனா துரியோதனன் அந்த பஞ்சபாண்டவருடைய தம்பிக்கிட்டே போய் கேட்கிறார், அவங்களை வீழ்த்துறதுக்கே அவரு சொல்லிட்டார். அதை கண்ண பரமாத்மா வந்து கேட்கிறாரு, இது நியாயமா தர்மமா? உங்களுடைய 5 பேர்த்தையும், அதாவது உங்களுடைய அண்ணன் தம்பிகளையே தோல்வி வர வைக்கிறதுக்காக பரிகாரம் செய்யறதுக்கு, அதாவது அமாவாசையுடைய உச்சகட்ட அமாவாசை எப்பன்னு சொன்னா அதுக்கு டைம் குறிச்சு நீ கொடுத்துருக்கே, இது உனக்கு அறிவான செயலான்னு கேட்கிறாரு. அப்ப சகாதேவன் சொல்றாரு, அது ஏன்னா அவங்களுக்கு மாமா அவரு, மாமா நீங்க சொன்னபடியே நான் செஞ்சிருக்கேன், இந்த தொழில், இந்த ஞான தொழில், சோதிட தொழில் உங்களை நம்பி, அதாவது கடவுளை நம்பி தான் செஞ்சிருக்கேன். நீங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்தை நான் இப்ப ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு, நீங்க தான் மறந்துட்டீங்க. சோதிடத்தில் பொய் சொல்லக்கூடாது, எதிரியே வந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டும், நீங்க தானே சொல்லிக் கொடுத்தீங்க. சரி, எதிரியே வந்து உண்மையை சொல்லணும் ஆபத்து வந்தா என்ன பண்ண நீங்க சொன்னீங்க, அதுக்கு தான் கடவுள் இருக்கிறார், உண்மைவாதிகளை கடவுள் காப்பாற்றுவார், நன்மை செய்யக்கூடியவர்களை கடவுள் காப்பாற்றுவார். அதாவது தன்னுடைய வாக்கு போக்கிலே எவன் ஒருவன் நேர்மையை கடைபிடிக்கிறானோ அவன் பக்கம் கடவுள் இருப்பார் நீங்க சொல்லியிருக்கீங்களே மாமான்னு கேட்டான். ஆமா சொல்லியிருக்கேன். அதனாலதான் என்னிடம் அவன் என்னை அவன் எதிரியா இருந்தாலும் என்னை நம்பி வந்து சரியான அவன் யாரை குறி வச்சு கேட்கறாங்கிறது எனக்கு முக்கியம் இல்ல, என்னை ஒரு சோதிடனாக என்னுடைய தொழில் தர்மம் அது, நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்தேன், நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, அதன்படி துரியோதனனுக்கு நான் வந்து உச்சகட்ட அமாவாசையை சொல்லிவிட்டேன்.
உச்சகட்ட அமாவாசை எத்தனை மணிக்குன்னு சொல்லிட்டேன். என்னுடைய தொழில் தர்மம் அங்கே காப்பாற்ற. ஏன் தெரியுமா? நீங்க சொன்ன வார்த்தையை நம்பி கடவுள் என்னை காப்பாற்றுவார், நான் சரியாக இருக்கிறேன், ஆகவே நெறியாக இருக்கிறேன், என் கடவுள் என்னை காப்பாற்றுவார், என்னுடைய கண்ண பரமாத்மா என்னை காப்பார் என்று எல்லாம் சீர செஞ்சுட்டு என் தலையிலே நீ கை வைக்கிறான்னு சொல்லி கண்ணன் கேட்பாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாம் அதாவது பிழை இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்தால் கண்டிப்பாக அந்த விஷயம் தோல்வி வராது. ஆகவே பரிகாரம் என்பது உண்மை. எதற்கு எப்படி செய்ய வேண்டும், பரிகாரம் செய்யக்கூடியவர்கள் பரிகாரம் செய்கிற விதம், இதுல ஏதாவது தவறுகள் இருக்கலாம். சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த எந்திர பரிகாரம் என்பது மிகவும் முறையானது. ஆகவே இதற்கெல்லாம் எந்திர பரிகாரத்தின் மூலமாக நாம் தீர்வு காண முடியும், தீர்வு கண்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அனுபவ உண்மை. ஆகவே அன்பர்களை குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஒத்த இப்போ வந்து ஒரே வீட்டுல மேசராசியில 2 பேர் பிறந்தாங்க, கன்னிராசியில 2 பேர் பிறந்துட்டாங்க, சிம்ம ராசி 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதற்கு என்ன செய்வது அப்படின்னா, அந்த ராசிக்குரிய கிரகம் என்னவோ ராசிக்குரிய அந்த கிரகத்தினுடைய எந்திரங்களை எழுதி, அந்த இப்ப ராகுனா ராகுக்கு எந்திரம் இருக்கு, செவ்வாய்னா செவ்வாய்க்கு எந்திரம் இருக்கு. அந்த கட்டத்துல இல்ல அந்த ராசிக்குரியவர் எங்க நிக்கிறாரோ, அவர் யாரோட நிக்கிறாரோ அவருக்கெல்லாம் எந்திரம் போடணும். எந்திரம் தான், வேற ஒண்ணும் இல்லை. எந்திரங்களை போட்டு அந்த அந்த எந்திரங்களை 48 நாள் நாம் பூஜை செய்து முறையாக வீட்டில் அதுக்குரிய அக்ஷர மந்திரம் இருக்கு. அக்ஷரம் என்பது எந்திரம். அந்த அக்ஷரத்துக்கு மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்களை மட்டும் காலையிலும் மாலையிலும் பொழுதுறங்கும் போதும் காலையிலும் அதை சொல்லிட்டே வந்து 48 நாள் சொல்லி முடிச்சுட்டு அதை கொண்டு போய் ஆத்துல விட்டுறணும். அப்படி விட்டுட்டாலே கண்டிப்பாக அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி, அதாவது பிரச்சனைகள் கட்டுக்கடங்கும். ஒரே ராசியில பிறந்தவங்களுக்கு இதே போலதான் ஒரே லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து அந்த அந்த வாதைகளை குறைக்கிறதுக்கு பரிகாரம் இருக்கு. விஷவாதைன்னு பேர், அதுக்கு பரிகாரங்கள் இருக்கு. இது மாதிரி எல்லாமே எந்திர பரிகாரங்கள் தான். யாகங்கள் எங்கெங்கள் கிடையாது. எந்திரங்கள் மூலமாகவே தந்திரமாக சந்திர எந்திர மந்திர அபிஷிதம் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில நாம் வந்து எந்திரகதி பரிகாரத்தின் மூலமாக இந்த மாதிரி விஷயங்களை நாம் தளர்த்தி கொள்ளலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த ஒத்த திசை நடந்தா என்ன, ஒரே திசை நடக்குது. இப்ப ராகு ஒரே குடும்பத்துல ஒரே எல்லாத்துக்குமே சொல்லி எனக்கு சனி திசை, அவனுக்கு சனி திசை இப்படி போதுங்க, மகளுக்கு சனி திசை, எனக்கு சனி திசை இப்படி போதுங்க, அவங்களுக்கு அதே மாதிரி இந்த 9 கிரகங்களுடைய திசைகள் ஒரே மாதிரி ஒரே வீட்டில் நடந்துச்சுன்னா அதுக்கு இப்ப ராகு திசைன்னு வச்சுங்க. அப்ப ராகுடைய உச்சகட்ட உச்ச கோயில்னே பேருக்கு பேர். இப்ப சனியோட உச்ச கோயில் திருநள்ளாறு. இப்ப ரொம்ப பேர் சொல்லுவாங்க பக்கத்துல குச்சனூர் இருக்கு. அல்லவே அல்ல. சனியினுடைய உச்சகட்ட ஆகர்ஷணம் எங்கே வெளிப்படும்னா திருநள்ளாறு வெளிப்படும். இது மாதிரி 9 கிரகங்களுக்கும் உச்சகட்ட ஆகர்ஷணம் வெளிப்படக்கூடிய இடங்கள் இருக்கு. அந்த ஆலயங்களுக்கு சென்று விரதம் இருந்து அந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தால் அந்த திசையினுடைய தாக்கம் குறையும். அங்க உள்ள தெப்ப குளத்துல இதே தான், அப்பவும் எந்திரம் வரும். அந்த எந்திரத்தை அந்த தெப்ப குளத்துல விட்டு வரணும்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். ஆக எந்திரம் மூலமாக தந்திரமாக இந்த மாதிரி 3 விஷயங்களை வந்து தப்பிக்கலாம். மற்றபடி ராசி ராசி ஒண்ணு இருக்கக்கூடாது. அதாவது அதுல வந்து பகை நட்சத்திரம்னு இருக்கு. இதுல நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஜாதகம் முதல்ல வந்து ஜோதிடத்துக்குள்ள போயிட்டாலே, இப்ப நிறைய பேர் நீங்க ஒரு ஜாதகத்தை கொடுக்குறீங்க, அதை பார்த்து ஜாதகர் கணிச்சுவார். ஆனா அந்த ஜாதகர் முதல்ல நீங்க கொடுக்குற ஜாதகம் சரியானு கணிக்கணும். நீங்க அதுக்கு தான் நான்லாம் எப்படி நான் ஜாதகம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறது, டேட்டா பொறுத்து, டைமா பொறுத்து, பிளேஸா பொறுத்து. இது அனுப்புங்கன்னு வேணாம். நான் ஜாதகமே கேட்க மாட்டேன். அவங்க என்ன ஜாதகம் போட்டுருந்தாலும் சரி தான். எனக்கு தேவை அவங்க பிறந்த நேரம், தேதி, வருஷம், நட்சத்திரம். அது பிறந்த நேரம், தேதி, வருஷம், மாசம். பிறந்த நேரம் கேட்டேன். அதே மாதிரி எந்த ஊர், இது மட்டும் தான் கேட்பேன். அது ஃபாரினா இருந்தாலும் சரி, இது மட்டும் தான் கேட்டேன். நான் ஜாதகத்தை முறையாக கணிச்சு, திருக்கணித முறையிலே முறையாக கணிச்சு, அதன் பிறகு நான் பலனை சொல்லி, நீ உங்களுக்கு இந்த ராசி இந்த நட்சத்திரம் நம்ம சொல்லுவோம். சொல்லி அதற்கு தான் நம்ம வந்து பரிகாரங்களை தேடுவோம், இல்ல மாற்றங்கள் என்ன நம்ம சொல்லுவோம். இதுதான் அன்பர்களே. ஆக இந்த சோதிடத்துறையை பொறுத்தவரை எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரரோட சேரக்கூடாதுன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை எப்பொழுதுமே தனக்கு ஆறாம் ராசிக்காரர்களோடு சேரக்கூடாது. இப்ப மேச ராசி இருக்குன்னு வச்சுங்க, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. மேச ராசிக்காரனுக்கு கன்னி ராசிக்காரரோட கூட்டணி வைத்துக் கொண்டால் பிரச்சனை வரும். இது போல நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம். தன்னுடைய ராசிக்கு ஆறாவது ராசி என்ன வருதோ அந்த ராசிக்காரரோட கூட்டணி வைத்துக் கொள்வதில் கவனம் வேண்டும், மனஸ்தாபம் வரும். இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். சரியா? ஆக இதுதான் இதுல சொல்ல. அதே மாதிரி ஒத்த ராசிக்காரங்களும் ஆகாது. ஒரே ராசிங்க நாங்க அப்படின்னு பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஒரே ராசி என்றால் இணைந்து செயல்பட முடியாது, அல்லது இணைந்து செயல்படக்கூடிய அந்த காரியம் ஸ்தம்பிக்கும். இவ்வளவுதான் விஷயம். அதில் நீங்க புரிஞ்சுக்கிட்டு, ஆக இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய அலைபேசி எண்கள் அதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முன்னொரு விஷயம், உங்களுக்கு உண்மையான சோதிட ரீதியான சந்தேகங்களோ பரிகார ரீதியான சந்தேகங்களோ உங்களுக்கு ஏற்படுமாயின் தாராளமாக எந்த நேரம் வேண்டுமானாலும் என்னுடன் நீங்க அலைபேசியில் வந்து கதைக்கலாம். ஆகவே அதற்கான உங்களுக்கு ரெமெடியும் அதற்கான பரிகார தீர்வும் சொல்லித்தரப்படும். Arputham Anantham மெய் என்பர்களே.